மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். சித்திரை வந்தாலே திருவிழாக்கள் ஆங்காங்கே நடக்கும். திருவிழான்னாவே குஷி தான், கொண்டாட்டம் தான், சந்தோஷம்தான். அதுக்கு மேலே கடவுளை ஆராதனை பண்ணுறதும் ஆராதிக்கிறதும் பூஜை செய்கிறதும் ரொம்ப அழகாக இருக்கும். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ஒரு சக்தியும் பக்தியும் நம்பிக்கையும் இந்த மக்களிடத்துல இல்லைன்னா எதுவுமே நடக்காது. சாதாரணமாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு நெருப்பு லைட்டாக சுட்டாலே அவ்வளோ வலி வரும் இல்லையா, அவ்வளோ எரிச்சல் அடிக்கும். ஆனால் அந்த பக்தியோடு அந்த ஓடி வர்றாங்க ஒரு பார்க்கும்போதே ஒரு மாதிரி நமக்குள்ளே ஒரு மெய்சிலிப்பு வரும். இந்த திருவிழான்றாவே ஒரு கொண்டாட்டம், திருவிழா என்றாலே சந்தோஷம். இந்த திருவிழா காட்சிகள் வீடியோ வந்து தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள பெருமாள் கவுண்டன்பட்டியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வடக்கித்தி காளியம்மன் கோயில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அக்னி சட்டிகள், காவடிகள் எடுத்தும் முக்கிய தெருக்களின் வழியாக சென்று அம்மனுக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினார்கள். இந்த வீடியோவை ரொம்ப அருமையாக எடுத்து அனுப்பிய சகோதரர் காளி அவர்களுக்கு நன்றியும் வணக்கங்களும்.
அருள்மிகு வடக்கத்தி காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் சரியாக பனிரெண்டு மணி அளவில் ஆரம்பமாக இருக்கிறது. அது சமயம்.